Tamil வணக்கம். நோய்வாய்ப்படும் உலக சர்வாதிகாரிகளும் அவர்களுடைய பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்காத காரணத்தினால் அவர்களுக்கு பின்னர் அதிகார கட்டிலுக்கு வர முடியாத அளவிற்கு தகுதி குறைந்தவர்களாகவும் வயது குறைந்தவர்களாகவும் இருக்க உயிரை விட முடியாமலும் உயிருடன் வாழ முடியாமலும் துடித்துக் கொண்டிருக்கின்ற இன்றைய அரசியல் சர்வாதிகார சக்திகளில் செச்சனியா நாட்டினுடைய தலைவர் ரம்சான் கடிரோவ் இன்று முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்றார். இன்றோ நாளையோ என்ற நிலையில் அவருடைய வருத்தம் இருப்பதாகவும் கடுமையான சுகையினம் அடைந்து செச்சனியா நாட்டினுடைய தலைநகரில் அமைந்திருக்கின்ற அவருடைய சொந்த வைத்தியசாலையில் அவர் படுக்கையில் கிடக்கின்றார். அவருடைய குடும்பத்தினர் சோகம் ததும்பிய முகங்களுடன் அங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். 49 வயதான செச்சனியா நாட்டினுடைய தலைவருக்கு என்ன நடைபெற்றது? அவருடைய சிறுநீரகங்கள் பழுதடைந்த நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தகவலை உக்ரைனில் இருந்து கியேவ் இண்டிபெண்டன்ட், அமெரிக்காவில் இருந்து பொலிட்டிகோ என்பன தருகின்றன. ரஷ்ய அதிபரின் வலது கையாக செச்சனியா நாட்டில் சுதந்திரம் கேட்போர்களை ஒடுக்குகின்ற இரும்பு கரமாக இருந்த ரஷ்யாவினுடைய முழுமையான கட்டுப்பாட்டில் இருக்கின்ற செச்சனியா நாட்டினுடைய தலைவரின் இழப்பு ஏற்படுமாக இருந்தால் 20 வயதுடைய உலகம் அறியாத அவருடைய மகனை அதிகாரத்தில் கொண்டு வருவதற்காக உதவி பிரதமராக நியமித்திருக்கின்றார் செச்சனியா நாட்டினுடைய தலைவர். இந்த இடத்தில் தங்களுடைய பிள்ளைகளை உதவி பிரதமர்களாகவும் உதவி பதவிகளிலும் நியமிக்கின்ற பொழுது அவர்களுக்கு தகுதி இருக்கின்றதா? இப்படியான நிலை வரும், அவர்களை தகுதியோடு வளர்க்க வேண்டும் என்று சர்வாதிகாரிகளும் அரசியல் அதிகார சக்திகளும் என்றுமே நினைக்காமல் இருப்பதும், அவர்களுடைய பணத்திலும் செல்வ செழிப்பிலும் இந்த பிள்ளைகள் ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து அறிவற்றவர்களாக நிற்பதும், சர்வாதிகாரி மரணமடைகின்ற பொழுது அதிகார கட்டிலுக்கு இன்னொரு முட்டாளை கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய இக்கட்டான நிலையம் இவர்களை வைத்து கையாளுகின்ற ரஷ்ய அதிபருக்கு இனி இல்லை என்ற பெரும் தலைவலியும் ஏற்படுகின்ற சூழ்நிலை செச்சனியாவில் ஏற்பட்டிருக்கின்றது. இதுபோலத்தான் பெலருஸ் நாட்டிலும் பெலருசினுடைய அதிபரும் அவருடைய மகனுமாக நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. செச்சனியாவினுடைய அரசியல் இனி ரம்சான் கடிரோவ் இல்லாமலே நகர வேண்டும் என்பதுதான் யதார்த்தமாக இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. புட்டினுக்கு நெருங்கிய நண்பராக இருந்த ரம்சான் கடிரோவ் உக்ரைனில் நடைபெறுகின்ற போரில் பெருந்தொகையான செச்சனியர்களை பிடித்து ரஷ்யாவினுடைய போர்க்களம் அனுப்பி இரத்த குளத்தில் குளிக்க வைத்தவர் என்று குறிப்பிடப்படுகின்றது. 49 வயதிலேயே படுத்த படுக்கையாகி கிடக்கின்ற கடிரோவினுடைய நிலைக்கு காரணம் தெரியாவிட்டாலும் 100 வருடங்களாக செச்சனிய மக்கள் சுதந்திரம் ஒன்றிற்காக ஏங்கி கிடக்கின்றார்கள். அவர்களுடைய சுதந்திரத்தை ஒடுக்குவது யாரோ அவரே அதிகார கட்டிலில் இருக்க முடியும். இப்பொழுது செச்சனியாவினுடைய சர்வாதிகாரி தன்னுடைய மகன் 20 வயதுடைய அகமட் கடிரோவை பதவியில் அமர்த்தி இருக்கின்றார் உதவி பிரதமராக. இவருக்கு வயதும் அனுபவமும் இல்லை. ரஷ்ய அதிபர் புட்டினை சென்று சந்தித்திருக்கின்றார். அதேவேளை செச்சனிய அதிபரினுடைய குடும்பத்தவர் 95 பேர் அந்த நாட்டினுடைய அதி உயர் நிர்வாகத்தில் இருக்கின்றார்கள். அவர்களின் பிடியில் தான் நாடு இருக்கின்றது. சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டினுடைய குடும்பத்தின் கைகளில் சிரியா என்ற நாடு இருந்தது போல ரஷ்ய அதிபரினுடைய ஆட்சி அவருடைய குடும்பத்தின் கைகளில் இருக்கின்றது. 27 ரஷ்ய அதிபரனுடைய குடும்பத்தவர்களுடைய அசுர பிடியில் ரஷ்யா இருக்கின்றது. அதைவிட கூடுதலானவர்களை அதிகாரத்தில் உட்கார வைத்து ரம்சான் கடிரோவ் ஆட்சி கட்டிலை நடத்தி வந்திருப்பதும் இப்பொழுது மிகச் சிக்கலான ஒரு இடத்திற்கு நாடு வந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. செச்சனியா நாடு ரஷ்யாவிடம் இருந்து ஒரு போலி சுதந்திரத்தை பெற்றது 1994. ரம்சான் கடிரோவ் 2007 முதல் அதிகார கட்டிலில் இருக்கின்றார். இவர் ரஷ்ய அதிபர் எள் என்றால் எண்ணெயுடன் நிற்கும் ஒருவராக இருந்து அதிகாரத்தை காப்பாற்றியும் வந்திருக்கின்றார். இவருடைய தந்தை அகமட் காரோவிடம் இருந்து ஆட்சியை பெற்றுக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை ரஷ்யா இப்பொழுது அணுகுண்டு போர் உட்பட ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை ஏவி அடுத்த கட்ட போருக்கு செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த நேரம் மதியூகமாக செயற்பட வேண்டிய மிக ஆளுமை உள்ள பரந்த அறிவுள்ள தலைவரே வேண்டும். உலகத்தை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு பலமிக்க தலைவர்கள் இல்லையாக இருந்தால் ரஷ்யாவிற்கு அது பலவீனமாக அமையும். எனவேதான் ரம்சான் கடிரோவினுடைய மகனை வைத்து என்ன செய்வதென்று தெரியாத நிலையும் அவர் வைத்தியசாலையில் துடிக்கின்ற நிலையுமாக சர்வாதிகாரம் துடித்துக் கொண்டிருக்கின்றது செச்சனியாவில். இது இன்று காலை வெளியாகி இருக்கின்ற ரஷ்யா தொடர்பான முக்கிய செய்தியின் தொகுப்பாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.